இந்த முத்துவும் மீனாவும் ஒரு பயங்கரமாக எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க, இன்வெஸ்டிகேட்டிவாக எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க, ஒரு டிடெக்டிவ் மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கூட சிம்பிளாக எல்லாத்தையும் கோட்டை விட்டுறாங்கன்னு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நேராக கிளம்பி வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த ரோகிணியுடைய வீட்டுக்கு, அவங்க அம்மா இருந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே வீடு பூட்டியிருக்கேன்னு பார்த்தா அந்த ஓனர் வராரு. அந்த அம்மா வந்து காடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா லக்ஷ்மி அம்மாவா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவங்களோட பொண்ணும் அவங்க பையனும் அந்த பேரனும் வந்தாங்க, வந்து காலி பண்ணிட்டு அவசர அவசரமாக போயிட்டாங்கங்கிறாங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணி வித்யா கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போனாங்க ரோகிணி. இப்போ அவங்க இங்கேருந்து கிளம்பி நேராக போயிட்டு வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டு வித்யா வீட்டிலேருந்து வந்து அந்த கிறிஷை பிக்கப் பண்ணிட்டு கிளம்பி இந்த ஓனர் வீட்டுக்கு போயிட்டு இந்த ஓனர் வீட்டிலேருந்து திங்ஸ் எல்லாம் காலி பண்ணி ஜாமான்ல ஏற்றி அதை கொண்டு போய் திருப்பி வந்து வித்யா வீட்டில் விட்டுருக்கணும். இல்லை அந்த வண்டி அதோட கிளம்பி போய் ஹோட்டலுக்கு போயிருக்கணும். ஆனால் எப்படி அவ்வளோ ஈஸியாக காலி பண்ணிட்டு போகிற மாதிரி காமிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் தான் அந்த முத்து மீனா வராங்க. இத்தனைக்கும் அப்போவே கார் எடுத்தவங்க. இல்லை இப்போ இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு விசாரிச்சுட்டு வந்தாங்களா, அட்ரஸ்லாம் விசாரிச்சு வர லேட் ஆயிடுச்சான்னு தெரில, எது எப்படியோ தண்டமாக லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க என்ன கேட்கணும் அப்படின்னா, ஓ அவங்க அம்மா வந்தாங்க, அவங்க அம்மா ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அவங்க அம்மா தானே வந்தாங்க, அவங்க அம்மா ஃபோன் நம்பர் இருக்கா, அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் உடனே பேசிடுறோம் அப்படின்னு கேட்டாலே முடிஞ்சிச்சு. ஃபோன் எடுத்து கால் பண்ணி பார்த்தாலே ரோகிணின்னு ஒரு என்னது ரோகிணியா அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிடலாம். என்ன பாஸ் மெகா சீரியல் கதையை இப்படி முடிக்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இது ரெண்டு பேரையும் கடைசியாக அவ்வளோ அறிவு மாதிரி காமிச்சு பேக்காக முடிச்சிட்டாங்க. ஆனால் இங்கேருந்து கிளம்பி அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி இதுங்க போகுதுங்க. போகும்பொழுதே இவங்க ரெண்டு பேரும் போகும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஏதோ ஆட்டோவில் பிரச்சனை நடக்குது, அதில் வந்து டிலே ஆகிடுதான். அதுக்குள்ளார வந்து அந்த ரோஹிணி அவசரப்படுத்துறாங்க சாப்பிட்ற பையனை. சாம்பார் கேட்டால் கூட சாம்பார்லாம் வேணாம், அதெல்லாம் சாப்பிட முடியுங்கிறாங்க. அப்புறம் சாம்பாரை வேண்டாம் வெறுப்பாக வாங்கி தராங்க, ஐஸ்கிரீம் கேட்டால் வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க. அவங்க ஆட்டோ ஏறி போன அப்புறமா முத்து மீனா அவங்க வராங்க. எதிர்பார்த்தது தானே அப்படின்னு தோணுச்சு. நேராக உள்ளார போய் பார்த்தா எதையும் காணோம், இவங்களை காணான்னு சொல்லிட்டு விட்டாங்க. இதுக்கு நடுவில் ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஹோட்டல் ஓப்பன் பண்ண போகிறோங்கிறதுக்கு பத்திரிகையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து மனோஜ் கிட்டையும் ரோகிணி கிட்டையும் உங்கள் கடையிலேருந்து ஆறு ஸ்பிளிட் ஏசி ஐம்பது இன்ச் டிவிலாம் வேணும்னா சரி டிஸ்கவுண்ட் விலையில தாங்க, டீலர் விலையில தாங்க, அப்புறமா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்லாம் வந்து சொன்னால் உடனே வந்து அதுவும் ஆஃபரில் சாப்பிட்டுக்கலாம்னு இவங்க சொல்ல, ஒரு ரெண்டு இட்லியை சாப்பிட்றதுக்காக நான் இவ்வளோ கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு வந்து மனோஜ் கேட்டுட்டு இருக்காரு. அண்ணாமலையும் விஜயாவும் அதெல்லாம் இல்லை கொடு அப்படின்னு கொடுக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனா வராங்க. மீனா கிட்ட தான் பூ ஆர்டர் கொடுக்குறாங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லும் போது அப்படியே கடுப்பாகுது ரோஹிணிக்கு. ச்சே நம்மளுக்கு இவ்வளோ மாதிரி நல்லவங்களா நடிக்க தெரிலங்கிறாங்க. அவங்க நல்லவங்களா இருக்காங்க, சில நேரங்களில் பேக்கா இருந்தாலும் மீனா நல்லவங்களா இருக்காங்க. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லவங்களா நடிக்கிறத பற்றி இப்போ தான் ரெண்டு பேர் மேலே அபாண்டமாக பழி போட்டிருக்காங்க, மூணு லட்ச ரூபாய் திருடிட்டு இவங்கெல்லாம் பேசுகிறாங்க வேறு. இதில் குழந்தைய கொண்டு போய் வந்து பிடிச்சி தரதாதாரன்னு இழுத்து ட்ராமாக்குள்ளாக்கிட்டு இருக்காங்க. இது நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே இப்போ வந்து ரவியை எப்படி கன்வின்ஸ் பண்ணி ஹோட்டல் பிஸ்னஸ்க்கு வர வைக்கலாம்னு பேசினா அவன் அவனுக்கு விருப்பப்படும் போது அதை செய்வான், அவன் சொந்த காலம் அன்னைக்கு நிற்கிறதுக்கு விரும்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிடுறாரு. இதெல்லாம் நடந்து முடியுது. நடந்து முடிஞ்ச அப்புறம் தான் வந்து இந்த அருண் வந்து அவங்க ஃபேமிலியை கூட்டு கும்பகோணம் போறாருல, அதுக்கு செலவு காசு வச்சுக்கோ ரெண்டாயிரம் ரூபா உங்க அம்மாட்ட கொடுத்துருன்னு முத்து கொடுத்துட்டு அவங்க புது மாப்பிள்ளைகிட்ட எப்படி கேட்பாங்க, தயங்குவாங்கங்கிறாங்க.
இந்த இவங்களும் நேராக கிளம்பி போனால் வந்து புது செருப்பெல்லாம் அவங்க அத்தைக்கு வாங்கி கொடுக்குறாரு. அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரே கால் செருப்பு சைஸ் தான் இருக்கும்னு கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு அருண். செருப்பெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க காசை கொடுத்தா என்ன என்னை அவமானப்படுத்துறீங்களா, நான் கூட்டு போறேன், நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படி இப்படின்னு வந்து பேச உடனே இவர் ஒன்று ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உங்க முழிக்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. நாளைக்கு இந்த ராஜா ராணி இவங்களுக்கு ஒரு ஆப்பு வைக்க போறாங்க. இப்போ இந்த மனோஜுக்கும் ரோகிணிக்கும், ரோகிணி செஞ்ச காரியத்துக்கு ரோகிணிக்கு ஏற்கனவே மூணு லட்ச ரூபா நஷ்டம், ரெண்டு லட்ச ரூபாய் பிளாக்மெயில் பண்ணணும் கொடுக்க வேண்டியிருக்கு, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஸ்கூல் மாற்ற வேண்டியிருக்கு, இன்னொரு மூணு லட்ச ரூபா நஷ்டமாக போகுது. ஆனால் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க, ஏன்னா அது மனோஜோட பிரச்சனை, அது இவங்க பிரச்சனை இல்லைன்ட்டு. அப்போ இப்போ கடைசியில் என்ன நினைப்பாங்க, இந்த திருடின மேட்டர் தெரிய வராதா இல்லை ஏதாவது ஆப் வந்து தெரிய வருமாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கில் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கா, எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் வெர்ஷன்லாம் இருக்கும், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.